Hello viewers, Pandian store new promo. பழனிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி வீட்டில் எல்லாருமே என்னை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீலிங்கில் இருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று எனக்கு பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கே, நான் எல்லாருமே நம்பினானே, எல்லாருமே வந்து எனக்கு இப்படி ஒரு இதை பண்ணுவாங்கன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கலன்ட்டு ரொம்ப ரொம்ப ஃபீலிங்ஸில் இருக்காங்க. எனக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்ட்டு கவலையோடு இருக்கும்போது அப்போ தான் இருந்துட்டு, டேய் நீ வாடா, நீ ஏன் அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கணுவாங்க. அப்போ வந்து என்னடா சொன்னங்கல்ல, கொஞ்சமாச்சும் கேட்டியா? அப்படியே அந்த வீட்டில் போயிட்டு உறவாடிக்கிட்டு இருந்த, இப்போ பார்த்தியா உன்னவே ஒதுக்கி வச்சுட்டாங்க. அது வீட்டில் இருக்கவங்களாம் அப்படிதான்டா, பல முறை சொல்கிறேன், கொஞ்சமாச்சும் என் பேச்சை கேட்டு இருக்கணும். இப்போ பார்த்தியா உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை, சரி நாங்கள் இருக்கோம் இங்கே வாடா அப்படின்னுவாங்க. அப்போ தான் வந்து ஒரு விஷயம் புரிய வருது, எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே போகிறது அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் என்னடா யோசிக்கிற வாடா அப்படின்றாங்க. அப்புறமா அப்போ தான் வந்து கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பழனி இருந்துட்டு இல்லை நான் வரலன்றாங்க. ஏன்னா நான் அந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டேன், என் வாழ்க்கையவே அழிக்கணும்னு நினச்சவங்க நீங்கள், அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுன்றாங்க. அதெல்லாம் வர முடியாது. அதுக்கப்புறமா பாட்டி இருந்துட்டு, டேய் என்னடா பேசிட்டு இருக்க வா. அம்மா இல்லைம்மா என்னால் வர முடியாது, ஏன்னா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடாதுன்ட்டு அவங்க அப்படியெல்லாம் எனக்கு கெட்டது பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து இந்த வீட்டுக்குள்ளே வர்றது, என்னால் வர முடியாதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் பழனின்னு வாங்கின வரலன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.